ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 8 பற்றின ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான் வந்திருக்கு. பிக் பாஸ் எதிர்பார்த்து நிறைய பிக் பாஸ் ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இந்த டைமில் உலகநாயகன் கமலஹாசன் வந்து ஹோஸ்ட்டாக அவர் வந்து இப்போ வந்து குவிட் பண்ணியிருக்காரு. என்ன ரீசன் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சினிமாட்டிக் கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால பிக் பாஸில் வந்து என்னால் ஹோஸ்ட்டாக தொடர முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதயம் கனந்த ஒரு வருத்தத்தோட இதை நான் தெரிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டீம் எனக்கு கொடுத்த சப்போர்ட், வியூவர்ஸ் கொடுத்த சப்போர்ட், கண்டஸ்டன்ட்ஸ் கொடுத்த சப்போர்ட், என்ன நானே தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய கற்றுக்கிறதுக்கு இந்த ஷோ வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. மக்கள்கிட்ட வந்து என்னை டைரெக்டாக இந்த ஷோ வந்து கொண்டு போய் சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பற்றின நிறைய அப்டேட்ஸை வந்து அவர் கொடுத்துருக்காரு. ஷோவை பற்றியும் சொல்லியிருக்காரு. அப்கமிங் சீசன் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் டிவி மற்றும் அந்த க்ரூக்கும் என்னோட வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது கமலஹாசன் இந்த பிக் பாஸ் சீசன்லேருந்து குவிட் பண்ணதுனால நெக்ஸ்ட் ஹோஸ்ட் வந்து யார் வரப்போகிறாங்க அப்படின்றது வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு எதிர்பார்ப்பையே ஏற்படுத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அல்டிமேட்ல வந்து எஸ்டிஆர் அவர்கள் வந்து தொகுத்து வழங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு நிறைய நிறைய சப்போர்ட்ஸ் வந்து இருந்தது. போன சீசன்லேயே கமலஹாசனை விடுத்து எஸ்டிஆர் அவர்களே வந்து தொகுத்து வழங்கலாம், அவர் வந்து யாருக்கும் பார்ஷியாலிட்டி பார்க்காம நியூட்ரலாக வந்து நடந்துக்கிறாரு அப்படின்ற ஒரு சில கமெண்ட்ஸும் வந்து வந்துட்டு தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களும் அவருக்கு வந்து டேட்ஸ் இல்லாததுனால குவிட் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்த சாய்ஸாக எஸ்டிஆர் தான் இருப்பாங்க அப்படின்ற சில அப்டேட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நடிகர் திரு சிவகார்த்திகேயன் அவருமே ஹோஸ்டாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விஜய் டிவிலேருந்து அவர் போனார் இல்லையா, அதுவும் அவர் ஆரம்பித்த இடம் ஹோஸ்ட், அதனால மறுபடியும் வந்து அந்த இடத்துக்கு வருவார், கண்டிப்பாக இந்த ஒரு பிக் ஷோவை வந்து அவர் ஹோஸ்ட் பண்ணுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பும் வந்து இருந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் யார் வந்து வரப்போறாங்க, இந்த சீசன் வந்து பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா அப்படின்றதையும் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிக் பாஸ் 1, 2, 3 எல்லாம் வந்து கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்த பிக் பாஸ் சீசனில் கண்டஸ்டன்ஸும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, அதே மாதிரி கண்டென்ட்டும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களோட வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த தடவை பிக் பாஸ் சீசனை கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற கட்டத்தில் விஜய் டிவி இருக்கும்போது இப்போ கமலஹாசன் அவர்கள் வந்து குவிட் பண்ணிருக்கிறது கண்டிப்பாக ஒரு மேஜர் சேஞ்சாக இருக்க போகுது. யார் வரப்போகிறாங்க, கண்டஸ்டன்ஸ் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வர்ற அப்டேட்ஸை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.